ஹாய், ஹலோ, வணக்கம். என்ன மச்சி சொல்லு மச்சி சேனலுக்காக மங்களாசன் பாண்டியன், நவரத்னம் நவபாரதி. கடந்த முறை மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் mgr அவர்களை பற்றி நாங்கள் போட்டிருந்த வீடியோவுக்கு உங்ககிட்ட இருந்து பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. இப்ப மறுபடியும் மக்கள் திலகம் mgr அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவும் தரப்போறோம். உங்க புரிதலுக்காக வந்து மக்கள் திலகம் mgr 2.0 அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். இதுல நாங்க வந்து mgr பத்தி என்ன சொல்ல போறோம்னா, பொதுவா mgr அவர்கள் வந்து எப்படின்னா ஒரு கமர்ஷியலான மக்களுடைய பல்ஸ் தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்ட். அவர் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்ல, ஒரு சிறந்த டெக்னீஷியனும் கூட, நல்ல டைரக்டரும் கூட. நாடோடி மன்னன், உலகம் சுற்று வாலிபன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற திரைப்படங்கள் எல்லாம் அவர் இயக்கியிருக்காரு. பொதுவா அவர் படங்களுக்கு யார் டைரக்டரா இருந்தாலும் அவருடைய பங்கீடு என்பது அந்த படத்துல வந்து பெரும்பான்மையா இருக்கும். சோ அவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் வந்து அவருடைய நாலேஜ் இல்லாம அந்த படத்தை வந்து யாரும் எந்த ஒரு இயக்குனரும் இயக்கிற முடியாது. அந்த அளவுக்கு வெரி பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படிங்கிறதுல வந்து mgr அவர்கள் வந்து ஒரு தொழில்நுட்ப கலைஞரா வந்து இன்னைக்கு இருக்கிற டெக்னீஷியன், இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு வித்தகமான ஒரு கலைஞர். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப மக்களுடைய ஆசைகளையும் மக்களுடைய தேவைகளையும் மக்களுடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கிறது மாதிரி இருக்கும். அதனாலதான் கடந்த காலத்துல அவருடைய தலைமுறையை சேர்ந்த அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே அவரை வந்து vaathiyaar அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன் அவரை வாத்தியாரன்னு கூப்பிட்டாங்கன்னா, ஒரு வாத்தியாருக்கு மட்டும்தான் ஒரு மாணவனை வந்து சரி பண்ணி ஒழுங்கு பண்ணி அவனுடைய வாழ்க்கைய ஸ்திரப்படுத்துற தன்மை வந்து வாத்தியாருக்கு மட்டும்தான் இருக்கும். அவருடைய படங்கள் இருக்கிற கருத்துக்களும் அவருடைய பாடல்களும் கடந்த தலைமுறையை வந்து ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வந்து உருவாக்கி தந்ததுல வந்து அவருடைய பாடல்களுக்கும் படங்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்முலாவுக்குள்ளதான் அவருடைய கதைகள் இருக்கும். எப்படின்னா, ஒழுக்கம் தவறாத ஒரு கதாநாயகன், அவரை காதலிக்கிற ஒரு கதாநாயகி, தன்னுடைய தாய் மீதோ தந்தையின் மீதோ இந்த களங்கத்தை வந்து அவர் வந்து துடைக்கிறதுக்காக அவர் பாடுபடுறது. அதுல வந்து அவருடைய எந்த விதமான சமரசமுமே இல்லாம வந்து ரொம்ப நியாயமான எத்திக்ஸோட வந்து அவருடைய படங்கள் இருக்கும். அப்படி வந்து எந்த ஃபார்முலாவிலையும் ஒரு விலகாம வந்து ஒரு திரைப்படங்களை உருவாக்குறது தான் அவருடைய ஒரு கட்டமைப்பா வச்சிருந்தாரு. நீங்க ayirathiloruvan அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான். பி.ஆர். பந்துலு வந்து சிவாஜி வச்சு நிறைய படங்கள் இயக்கி இருக்காரு. காத்தவராயன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், கர்ணன், முரடன் முத்து, இப்படி பல படங்கள் இயக்கியிருக்காரு. முதல் முறையா வந்து mgr கூட வந்து அவர் ayirathiloruvan படத்துல கை கொடுக்கிறாரு. அப்படி ayirathiloruvan படத்துல கை கொடுக்கிறப்ப mgr அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை வந்து நாம வந்து ஒரு கமர்ஷியல் பிக்சராவே எடுத்தாலும் அதுக்குள்ள ஒரு சோசியல் ரெஸ்பான்ஸ் உள்ள ஒரு மெசேஜை வைக்கணும் அப்படின்னு சொல்லி பந்துலு கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. அப்படி உருவான கதை தான் வந்து ஒரு நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துடைய கதை ரொம்ப மேலோட்டமா பாக்குறப்ப வந்து என்னதுன்னா ஒரு mgr ஃபார்முலாக்குள்ள அட்பட்ட கதையா மாதிரியே தெரியும். ஆனா அந்த படத்தோட கதையை வந்து அவர் எங்க இருந்து எடுத்திருக்காருன்னா, சேக்குவேரா என்கிற ஒரு போராளிட்டு இருந்து அந்த கதையை அவர் எடுத்திருக்கிறார். ஆமா, சேக்குவேராங்கிற போராளிக்கும் ayirathiloruvan திரைப்படத்துக்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம்.
நீங்க பாத்தீங்கன்னா ayirathiloruvan கதையை வந்து சும்மா மெல்லிசா சொல்லி பார்த்தோம்னா, ஒரு மருத்துவர் மணிமாறன், அந்த நாட்டுல வந்து ஒரு புரட்சி நடக்குது. புரட்சி கும்பல் வந்து காயப்பட்டு வந்து தன்னுடைய உடல்நிலை சரியில்லாததுக்கு வந்து சிகிச்சைக்காக வர்றாங்க. சிகிச்சையில வந்து அவங்களுக்கு எல்லாத்தையும் ட்ரீட் பண்ணையில வந்து மன்னருடைய அடியாட்கள்லாம் வந்து அவர் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி நீ புரட்சி கும்பலுக்கு வந்து மருத்துவம் பார்த்த அப்படின்னா அதுக்கு அவர் சொல்றாரு, மருத்துவம் பார்ப்பது என்பது ஒரு மருத்துவருடைய கடமை, அதற்கு எந்த விதமான பாகுபாடும் கிடையாதுன்னு சொல்றாரு. ஆனா அதெல்லாம் கேட்காம அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து ராஜசபையில நிறுத்துறப்ப வந்து ராஜசபையில வந்து நீ வந்து புரட்சிக்காரர்களுக்கு துணை போற அப்படின்னு சொல்லி அவரை நாடு கடத்துறாங்க. அப்படி நாடு கடத்தப்பட்ட மக்கள் திலகமும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து ஒரு நாட்டிற்கு அடிமையாக போக அந்த நாட்டுல வந்து கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து mgr மேல் வந்து ஆசைப்படுவது, இதெல்லாம் அவருடைய ஃபார்முலாக்குள்ளே இருக்கிற ஒரு கதை. மீண்டும் பல்வேறு வகையான யுத்த நெறிகள் எல்லாத்தையும் வந்து கத்துக்கிட்டு தன்னுடைய அடிமை வாழ்க்கையிலிருந்து விடுபடுறதுக்காக வந்து தான் மீண்டும் வந்து ஒரு போர் வீரனா வந்து தன்னுடைய நாட்டுக்கே திரும்ப வந்து அந்த நாட்டு தளபதியை எதிர்த்து சண்டையிட்டு அந்த நாட்டு தளபதியையும் திருத்தி அந்த நாட்டு தளபதிகிட்டே நாட்டை ஒப்படைக்கிறாரு. ஆனா நாட்டு தளபதி என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல, இந்த நாட்டை நீதான் மணிமாற ஆளணும் அப்படின்னு சொல்றாரு. நல்லவர் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று தீர்மானித்த பிறகு அது நீங்கள் ஆண்டால் என்ன, நான் ஆண்டால் என்ன என்று சொல்லிவிட்டு அவரும் அவருடைய காதலியான மனைவியான பூங்கொடிங்கிற அந்த கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்களும் புறப்படுகிறார்கள். அப்பொழுது வந்து கதையில வந்து முக்கியமான கதாபாத்திரமான நம்பியாரும் RS மனோகரும் கேட்கிறாங்க, எங்க போறீங்க அப்படின்னு கேட்கிட்டப்ப வந்து எங்கெல்லாம் அடிமை நிலையில் இருக்கிறதோ அங்கெல்லாம் போய் வந்து மருத்துவமும் அந்த நாட்டை சீர்திருத்த வேண்டியதும் இந்த மணிமாறனின் கடமை என்று சொல்லி அவர் புறப்படுகிறார். இப்ப ayirathiloruvan திரைப்படத்தோட கதையையும் நாம கிட்டத்தட்ட சேகுவேரா அவர்களுடைய லைஃபை கொஞ்சம் முடிச்சு போட்டு பார்த்தோம்னா ஒரு விஷயம் புலப்படும். ஆமா, அதாவது அமெரிக்காங்கிற ஒரு நாடு வந்து எல்லா நாட்டையுமே நாட்டாம செய்யக்கூடிய ஒரு நாடா இருக்குது. அப்படி நாட்டாம செய்யக்கூடிய நாடா இருக்கையில வந்து லாட்டின் அமெரிக்கா அப்படிங்கிற சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு மேற்கு திசையில இருக்கக்கூடிய நாடான Cuba, Chile, Paraguay, Uruguay, Argentina போன்ற நாடுகள் எல்லாமே வந்து அமெரிக்காவோட காலனி ஆதிக்கத்துல இருக்கு. காலனி ஆதிக்கம்னா அந்த நாட்டுக்கு எல்லா வகையான சுதந்திரம் இருந்தாலும் அந்த நாட்டுடைய சட்ட திட்டங்களையும் அந்த நாட்டுடைய பணவரவுகளையும் தீர்மானிக்கக்கூடிய ராஜ்ய அதிகாரம்ங்கிறது வந்து அமெரிக்கா கிட்ட இருக்குது. இதை எதிர்த்து வந்து கியூபா மாதிரி நாடுகள் வந்து போராடிக்கிட்டு இருக்கையில வந்து அதை வந்து முன்னிறுத்தியவர் யாருன்னா அர்ஜென்டினாவை சேர்ந்த கால்நடை மருத்துவரான சேகுவேரா தான். சேகுவேராவும் அவருடைய நண்பர் பிடல் காஸ்ட்ரோவும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கொரில்லா யுத்தம் எல்லாம் நடத்தி அந்த கொரில்லா யுத்தத்தோட முடிவுல வந்து அமெரிக்காவிலிருந்து வந்து கிட்டத்தட்ட கியூபாவுக்கு ஒரு தனி நாடுங்கிற அந்தஸ்தும் தகுதியும் கிடைக்குது. இந்த உலகத்தோட சர்க்கரை கிண்ணமான கியூபா வந்து சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு நாட்டை ஆளணும்னு சொல்லி மக்களும் பிடல் காஸ்ட்ரோவும் சேகுவாராவை நோக்கி வந்து திரும்புறாங்க. ஆனா சேகுவேரா என்ன தெரியுமா சொல்றாரு, எங்கெல்லாம் அடிமை நிழல் படிந்திருக்கிறதோ அதை நோக்கி பயணப்படுவதா என்னுடைய வேலைன்னு சொல்லிட்டு இந்த நாட்டை ஆள்றதுக்கு பிடல் காஸ்ட்ரோ ரொம்ப தகுதியான நண்பன் அப்படின்னு சொல்லி அவருடைய தலைமையில வந்து நாட்டை ஒப்படைச்சிட்டு அவர் பயணப்படுறார். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ayirathiloruvan கதையும் கிட்டத்தட்ட வந்து சேகுவேராவின் லைஃபும் ஒரே மாதிரியான கதை தான். அதுலேயும் மருத்துவர், கதையிலையும் மருத்துவர், நிஜத்திலையும் எதிரிகளுக்கு எதிராக போராடுகிறார். போராடி நாட்டை மீட்டு எடுத்ததற்கு பிறகு தன்னுடைய நண்பனிடம் நாட்டை ஒப்படைத்து விட்டு அவர் தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார். இப்படி mgr அவர்கள் தன்னுடைய கதைக்கான களத்தை கூட வந்து பார்த்தா ஒரு சோசியல் ரெஸ்பான்ஸ் மிக்க இடத்துல இருந்து அவர் எடுக்கிறார். அப்படி வந்து அவருடைய ஒவ்வொரு படங்களுமே வந்து மக்களுக்கு வந்து பெரிய பாடங்களை நடத்தக்கூடிய ஒரு பாடசாலை மாதிரி தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால முத முத பஞ்ச் டைலாக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சவரே mgr அவர்கள் தான். நாடொரு மன்னன் திரைப்படத்துல வந்து கடைசியா அவர் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த நாட்டுடைய மந்திரி பிரதான்கள் அந்த நாட்டுக்கான மொத்த நியாயமான சட்ட திட்டங்களை வகுக்கிறப்ப வந்து இந்த நாட்டுல இனிமே ஏழைகளே இருக்கக்கூடாதுன்னு உடனே அந்த ராஜகுருவான PS Veerappa கேட்பாரு, அப்படின்னா பணக்காரங்க இருக்க மாட்டாங்களா அப்படின்னு. தப்பு, பணக்காரர்கள் இருப்பார்கள், ஏழைகள் தான் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னேன் என்று சொல்வார். அதுபோல் அவருடைய படங்கள்ல வசனம்ங்கிறது ரொம்ப ரொம்ப, அதுவும் அவருக்கான அவருடைய இமேஜை காப்பாத்துறது மாதிரி அதுல வந்து எந்த இடத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகாம இருக்கும். இந்த ayirathiloruvan படத்துல வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, மணிமாறா மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா என்று நம்பியார் கேட்க ரொம்ப கூலா சிரிச்சுக்கிட்டு சொல்லுவாரு, சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி RS Manohar வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, இது ராஜ அதிகாரம், இதை நீ மீற முடியாது என்று சொல்ல அதுக்கு உடனே ரொம்ப கேஷுவலா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு, உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா, யாருமே மாற்ற இயலாமல் போவதற்கு
நிரபராதி. எனக்கு எதிராக அவர்களை தயார் செய்த உன் சொற்களை நான் நம்ப வேண்டும் இல்லையா?
நீங்கள் நம்பவில்லை என்பதற்காக 4 3 8 ஆகிவிடும் இல்லையா?
பலே, உன் வாயிலிருந்து வெளிப்படும் வாட்ட சாட்டமான வார்த்தைகளை உன்னை அடையாளம் காட்டிவிட்டன. நீ ஒரு திறமையான குற்றவாளி என்று நிலைத்து நிற்கும் என் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு.
<laughs> உங்கள் அதிகாரம் என்ன சிலப்பதிகாரமா? என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு.
அப்படின்னு. இப்படி பல்வேறு படங்கள் அவருடைய டயலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பஞ்சஸா இருக்கும். அதுல இன்னொரு முக்கியமான படம் பாத்தீங்கன்னா ரஜினி சார் வந்து பாஷா படத்துல ஏன் வழி தனி வழின்னு சொன்ன ஒரு டயலாக் வந்து நாளை நமதே படத்துல mgr அவர்கள் ரொம்ப கேஷுவலா சொல்லியிருப்பாரு, என் வழி ரொம்ப தனி வழி, அதுல யாரையும் நான் குறுக்கிட விட மாட்டேன் அப்படின்னு. இந்த மாதிரி பஞ்ச் டயலாக்ஸ், பப்ளிக்கோட பல்ஸ், அதுல எந்த இடத்துலயுமே அவருடைய படங்கள் வந்து சோட போனதாவே இருக்காது. அதனாலதான் அவருடைய படங்கள் இன்னைக்கும் திரையரங்குகள்ல ஒரு தீபாவளி மாதிரி கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி mgr அவர்களின் ஞாபகங்களை நாம் எப்பொழுதும் கொண்டாடுவோம், போற்றுவோம். எங்களுடைய என்ன மச்சி சொல்லு மச்சி சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நட்பு வட்டங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை தாருங்கள். எப்பொழுதும் போல் நன்றிகளுடன் மங்களவாசன் பாண்டியன் மற்றும் நவரத்ன நவபாரதி. நன்றி, வணக்கம்.